2000 ஆண்டுகளுக்கு முற்பட்டதான ஸ்தலம் திருவெண்காடு கோவில். 2000 ஆண்டுகளுக்கு முற்பட்டதானது எப்படி எந்த அடிப்படையில் சொல்றோம்னா, வால்மீகி ராமாயணத்தில் வால்மீகி முனிவர் திருவெண்காட்டு கோவிலை உதாரணமாக எழுதியிருக்கார். திருவெண்காட்டு கோவிலை உதாரணமாக எழுதியிருக்கார் ஆரண்ய காண்டத்தில். ராமன் வந்து 14,000 பேர் கரதூஷணாதிகளோட சண்டை போட்டானா. அந்த சம்பவம் எப்படி இருந்ததுன்னா, திருவெண்காட்டுல சிவபெருமான் எவ்வாறு யமனை சங்கரித்தாரோ அதுபோல ராமன் கரதூஷணாதிகளை வதம் பண்ணான் அப்படின்னு வாக்கியம் பண்ணியிருக்கார். சபபாப கரோ பூமி தக்கியமான சராக்னே நிர்தேனேவ வினிர்தக்க ஸ்வேதாரண்யதாந்தாக அப்படின்னு ஆரண்ய காண்டத்துல வாக்கியம் பண்ணியிருக்கார். அந்த ராமாயணம், வால்மீகி ராமாயணம் என்பது யுகங்களுக்கு முன்னால் எழுதப்பட்டது காரணத்தினால் 2000 ஆண்டுகளுக்கு முன்னால் எழுதப்பட்டது. அந்த அடிப்படையில் நம்ம கோவில் 2000 ஆண்டுகளுக்கு முற்பட்டதான க்ஷேத்திரம் நம்ம சொல்றோம். காசியில கங்கை புனிதமானது, அதுபோல திருவெண்காடு க்ஷேத்திரத்துல 3 தீர்த்தங்கள் புனிதமானது. நம்ம கோயில்ல வந்து 3 தீர்த்தம், அக்னி தீர்த்தம், சூரிய தீர்த்தம், சந்திர தீர்த்தம்னு 3 தீர்த்தம். இந்த 3 குளங்களும் எப்படி உருவானதுன்னா, நடராஜ பெருமான் 9 தாண்டவங்கள் ஆடினார் திருவெண்காட்டில். சிதம்பரத்துல ஒரு தாண்டவம் தான், பதஞ்சலி வியாக்கிரபாதர் அப்படின்னு 2 பேருக்காக ஒரே ஒரு தாண்டவம் ஆடினார் நடராஜ பெருமான். ஆனந்த தாண்டவம் மட்டும்தான் ஆடினார் சிதம்பரத்தில். திருவெண்காட்டு கோவில்ல ஸ்வேதகேது அப்படின்னு 8 வயது குழந்தைக்காக 9 தாண்டவங்கள் ஆடினார். நவதாண்டவ கஷேத்திரம். அதனால ஆதி சிதம்பரம் என்று போற்றப்படுகிற கஷேத்திரம். இந்த ஆனந்த தாண்டவம் ஆடி முடிக்கின்ற பொழுது எம்பெருமானுக்கு வந்து 3 கண்கள், அக்னி சூரியன் சந்திரன் 3, அக்னி சூரியன் சந்திரன் 3 கண்கள். இந்த 3 கண்கள்ல இருந்து 3 சொட்டு நீர்த்துளிகள் வந்து விழுந்து 3 இடங்களும் 3 குளமாக மாறியது, பிரவாகமாக மாறியது. அதனால காசிக்கு எவ்வளவு அந்த கங்கையில குளிச்சா எவ்வளவு புண்ணியமோ அவ்வளவு புண்ணியம் திருவெண்காடு கஷேத்திரம். காசிக்கு சமமானதான் 6 கஷேத்திரம் சொல்றான். முதல் கஷேத்திரமே ஸ்வேதாரண்யம். இந்த ஸ்வேதாரண்ய கஷேத்திரம் அப்படின்னா என்னன்னு கேட்டீங்கன்னா, ஸ்வேதம்னா வெண்மை, ஆரண்யம்னா காடு, வெண்காடு. திரு என்பது மறுவாயத்தை நிமித்தமா சேர்த்து இந்த ஊருக்கு பேர் திருவெண்காடு. இந்த சுவாமியுடைய பெயர் தான் இந்த ஊருக்கு. இந்த சுவாமியை வந்து திருவெண்காட்டினுடைய மையப்புள்ளியை ஆராய்ச்சி பண்ணி திருவெண்காட்டினுடைய மையப்புள்ளியில சுவாமியை பிரதிஷ்டை பண்ணியிருக்காங்க. அந்த சுவாமியை சுத்தி தான் ஊர். இந்த திருவெண்காடு சுவாமியை சுத்தி தான் ஊரு. அதனால அப்படி இந்த சுவாமியுடைய பெயரை கொண்டதான க்ஷேத்திரம் திருவெண்காடு க்ஷேத்திரம். காசிக்கு இணையான க்ஷேத்திரம் 6. முதல்ல ஸ்வேதாரண்யம், பஞ்சநதம், கௌரிமாயணம், மத்தியாச்சலம், சாயாவனம், ஸ்ரீவாஞ்சியம்னு 6 க்ஷேத்திரம். அதில் முதல் க்ஷேத்திரமே திருவெண்காடு க்ஷேத்திரம் தான். அந்த பெருமை மிகவும் பெருமை வாய்ந்தது. காசியில போனா நம்ம கங்கையில குளிச்சுட்டு அங்க போய் அங்க விஷ்ணு பாதம் இருக்கு. அந்த விஷ்ணு பாதத்துல போய் தர்ப்பணம், திதி தர்ப்பணம் எல்லாம் பண்ணோம்னா 21 தலைமுறையில இறந்து போன நம்மளுடைய பித்திருக்களுக்கு நம்ம செய்யக்கூடிய கர்ம காரியங்கள் போய் சேரும், இதற்கு முன்னால் இறந்து போனவர்களுக்கு. அதே மாதிரி திருவெண்காட்டுல மடவார் விருட்சத்துக்கு கீழே ருத்ரனுடைய பாதம், அங்க விஷ்ணு பாதம், இங்க ருத்ரபாதம். இந்த ருத்ரபாதத்துல நம்ம எல்லாம் அர்ச்சனைகள் பண்ணி திதி சிராதங்கள் எல்லாம் கொடுத்து தர்ப்பணங்கள் எல்லாம் பண்ணோம்னா மூதாதையர்கள் நினைத்து 21 தலைமுறைக்கான பலன் திருவெண்காடு கஷேத்திரத்தில் இருக்கிறது. அதனால காசிக்கு வீசும் கூடன்னு சொல்லுவாங்க பாட்டி. அப்படிப்பட்டதான கஷேத்திரம் திருவெண்காடு கஷேத்திரம். எல்லாமே மும்மூன்றாகத்தான் இருக்கும். 3 தீர்த்தம், அக்னி தீர்த்தம், சூரிய தீர்த்தம், சந்திர தீர்த்தம். 3 சிவபெருமான், ஸ்வேதாரண்யேஸ்வரர் லிங்கஸ்வரூபமா காட்சி கொடுப்பார். அவர் தான் பிரதான மூர்த்தி. ஆமா, பின்னால நடராஜ மூர்த்தி நர்த்தன கோலத்துல இருப்பார். ஆதி சிதம்பரம், சிதம்பரத்துக்கு முற்பட்டதான கஷேத்திரம். சிதம்பரத்துல எப்படி இருக்காரோ நடராஜ பெருமான் அதே போலதான் திருவெண்காட்டுல இருப்பார். திருவெண்காட்டுல ரகசியம் உண்டு, ஸ்படிகலிங்க அபிஷேகம் உண்டு, நித்திய அன்னாபிஷேகம் உண்டு. அங்கேயும் மரத்திலான சபை, திருவெண்காட்டிலையும் மரத்திலான சபை. அந்த சபையில ஓடுகள் வந்து நம்ம கோயில்ல செப்பு தகட்டினால் ஓடுகள் பதிச்சிருக்கா, அங்க தங்க தகட்டினால் ஓடுகள் பதிச்சிருக்காங்க. திருவெண்காட்டுக்கும் சிதம்பரத்துக்கும் இது ரெண்டு தான் வித்தியாசம். மற்றபடி அந்த இன்ஃப்ராஸ்ட்ரக்சர் எல்லாம் பார்த்தேன்னா அங்க சிதம்பரத்தில் எப்படி இருக்கோ அப்படியே தான் பண்ணியிருக்கா. அங்க தில்லையில காளி இருக்கும், தில்லை மகா காளி. இங்கே ஸ்வேத மகா காளி, பத்ரகாளி அம்மன் ரெண்டாவது அம்பாள் அது. அப்புறம் சௌபாகிய துர்க்கை, பிரம்ம வித்யா அம்பாள், 3 அம்பாள், 3 சிவன், 2 சிவன் பார்த்தோம்னா மூணாவது சிவன் அகோரமூர்த்தின்னு பேர். அகோரமூர்த்திங்கிறவர் யாருன்னு கேட்டேன்னா சிவபெருமானுக்கு வந்து 5 முகம், ஈசானம், தத்புருஷம், அகோரம், சத்யோஜாதம், வாமதேவம்னு 5 முகம் இருக்கு சிவபெருமானுக்கு. இந்த 5 முகம் எங்க இருக்குன்னு கேட்டேன்னா 4 திசைகள்ல 4 முகங்களாகவும், தலபாகத்துல ஒரு முகம், 5 முகம் மேல் நோக்கியதாக ஒரு முகம், 5 முகம் சிவபெருமானுக்கு. இந்த 5 முகத்துக்கும் 5 வேலைகள் உண்டு. பஞ்ச கிருத்தியங்கள்னு பேர். சிருஷ்டி, ஸ்திதி, சம்ஹாரம், திரோபாவம், அனுகிரகம், படைத்தல், காத்தல், அழித்தல், மறைத்தல், அருளுதல். இந்த 5 வேலையும் இந்த 5 முகங்களும் செய்யும். ஒரு ஒரு முகத்துக்கு ஒரு ஒரு வேலை. அதுல சிவபெருமானுடைய தென் திசையை நோக்கிய பகுதிக்கு பேர் அகோர முகம்னு பேரு. அந்த அகோர முகத்தினுடையதான வேலை சம்ஹார கிருத்தியத்தை பண்ணக்கூடியது. மருத்துகாசுரன் ஒரு அசுரன் மகத்தான தபஸ் பண்ணா சிவபெருமானை நோக்கி, கடலுக்கடியில மூழ்கிட்டு மூச்சு காத்து அடைக்கிட்டு சிவபெருமானை நோக்கி தபஸ் பண்ணா சிவபெருமான் காட்சி கொடுத்தார். யார் தவம் செய்தாலும் சிவபெருமான் காட்சி கொடுப்பார். அசுரர்கள் பண்ணாலும் கொடுப்பார், தேவர்கள் பண்ணாலும் கொடுப்பார். காட்சி கொடுத்தார். தன் கையில் இருக்கக்கூடிய ஆயுதம் சூலாயுதத்தை அவன் வரமா கொடுத்தார். இந்த சூலாயுதத்தை வாங்கின்ற அசுரன் மதங்காதி முனிவர்களும் இந்திராதி தேவர்களையும் கொடுமைப்படுத்த ஆரம்பிச்சான். தவம் செய்து கொண்டிருந்தவர்களையெல்லாம் தொல்லை பண்ண ஆரம்பிச்சான். இந்த தவம் செய்து கொண்டிருந்தவர்கள் அவங்களால தவம் செய்ய முடியாத தேவர்களும் ரிஷிகளும் திருவெண்காடு கஷேத்திரத்தை வந்து சிவபெருமான்கிட்ட முறையிட்டா. சிவபெருமான் உடனே இடபதேவர் நந்தி பெருமான் அனுப்பி அசுரனை போய் அழிச்சிட்டு வான்னு அனுப்பினார். நந்திகேஸ்வரர் போறார், ஒரு மூச்சு காத்து விடுறார், அசுரர் கூட்டமே அழிஞ்சு போகுது.
அசுரன் நிராயுதபாணியாரான், வேற வழியே இல்லாம சிவபெருமான்ட்டேருந்து வாங்கின சூலத்தை வச்சு சண்டை போடுறான். நந்திதேவர் சொல்றாரு, இது எங்க பாஸ் கொடுத்தது, இதை எதிர்த்து நான் சண்டை போடக்கூடாது, தாழ் பண்ணிக்கிறார். 9 இடங்கள்ல குத்தினான் அசுரன். கொம்பு காது முதுவாங்க கால்கள் முதலான 9 இடங்கள்ல குத்துறான். இந்த குத்தை வாங்கிட்டு நேரா ரத்தம் சொட்ட சொட்ட சிவபெருமான நோக்கி வந்தார். அந்த குத்தப்பட்ட நந்திகேஸ்வரர் இன்னைக்கு எங்க கோயில்ல இருக்கார். கொம்பு கிடையாது, காது கிடையாது, முதுகுமாகன் கால்கள் முதலான 9 இடங்கள்ல பின்னமாக தான் இருக்கு. இன்னைக்கும் பின்னமாக தான் இருக்கு. அதுதான் எங்களுக்கு பிரதோஷ ரிஷபதேவர். அந்த குத்தை அந்த நந்திகேஸ்வரரை பார்த்த மாத்திரலே சிவபெருமான கோபம் வந்துருத்தான். கோபம் வந்த உடனே இந்த சம்ஹார கிருத்தியத்தை பண்ணக்கூடியதான தட்சிணாபிமுகம் அகோர முகத்திலிருந்து பகவான் ஜோதி ஸ்வரூபம் ஆகாசத்துல அப்படி மேல கிளம்புறார். அந்த ஜோதிஷை பார்த்தான அசுரன். பார்த்த மாத்திரத்திலே அசுரனுக்கு அசுரனுடையதான அசுர குணங்கள் எல்லாம் எரிஞ்சு போச்சு. என்னன்னு கேட்டேன்னா அசுரன் நியாயப்பிரகாரம் எரிஞ்சிருக்கணும், அசுரன் எரிஞ்சு போலையா. என்னன்னா திருவெண்காடு க்ஷேத்திரத்துக்கு ஒரு பெரிய பெருமை என்னன்னு கேட்டேன்னா சத்துவகுணம் பொருந்தியதான க்ஷேத்திரம் திருவெண்காடு க்ஷேத்திரம். ஸ்வேதம்னா வெண்மை, அந்த வெண்மைக்கு உரிய குணம் கொண்ட க்ஷேத்திரம் திருவெண்காடு க்ஷேத்திரம். அதனால இங்க அழிவே கிடையாது. ஏன்னா அசுரன் நல்லவனா மாறுறான். மதங்காதி முனிவர்களும் இந்திராதி தேவர்களும் பகவான ஸ்தோத்திரம் பண்றா. கருநிறமும் மணிமாலை புனையழகும் வளையரும் கவினி செய்ய எரிசிகையும் முதல் விழியும் நடைக்கோல இணையடியும் எனக்கு 8 கரம் நிலவ மணி பலகை வெண்டலை வாள் கடிதுடியேறு சூலம் ஏற்று வெறுவ மருத்துவனை அடர் அகோர சிவன் துணைப்பதம் சீரொலம்புவாமேனு ரக்த வஸ்திர பரிதானம் பின்னாஞ்சன சமுத்பவம் புஜாஷ்டக சமாயுக்தம் மூர்த்தகேசம் சுதண்டினம் சுஷஷ்ட அதரோஷ்டஞ்ச ஜோத்யாதித சமனோஜனம் கிங்கினி மாலையாபூஷ்யம் பாதனோ பரசோபிதம் சுக்ல யஜ்ஞோபவீதஞ்ச ரக்தபுஷ்ப பசோபிதம் சூலம் மிருத்யஞ்சின்ன கண்டாபரண பூஷிதம் மேகலோதரவந்தஞ்ச கர்ணயோர்வயோஸ்திதம் வாகுபாத ததப்பாஸ்வே நாகபூஷ சதுர்தசா பங்கஜாஜன மத்தியஸ்தம் திரிநேத்திரம் ரௌத்ரரூபிணம் ஏவம் துவா வியாதத்பாதே அகோராஸ்தி தெய்வதம்னு ஸ்லோகம். அதை பிற்காலத்தில் தமிழ் பாடலாக பாடி எழுதியிருக்கார். இப்படி ஸ்தோத்திரம் பண்ண உடனே அந்த ஜோதிஷ் வடிவமானதான். அந்த ஜோதிஷை பார்த்த மாத்திர ஜோதிஷ் வடிவமானவுடனே அந்த வடிவத்துக்கு இங்கே திருவடியில் வந்து அசுரன் சரணாகதி அடைஞ்சான். அசுரன் வந்து சரணாகதி அடைஞ்ச உடனே அவனுக்கு ஞானம் வந்துதான். பகவானை பிரார்த்தனை பண்ணிட்டான். அனுகிரகா அனுகிரகம் ஜீவ காமிய மோட்ச வளப்பிரதம் இஷ்டகாமிய உபாசத்வாம் கோராஸ்திராயமா அகோராஸ்திராயமான்னு யாரெல்லாம் சொல்லிட்டு உன்னுடைய சன்னதிக்கு வராளோ அவளுக்கெல்லாம் இஷ்ட காமியத்தையும் கொடுக்கணும், எதையெல்லாம் கேட்குறாளோ அதையெல்லாம் கொடுக்கணும்னு பிரார்த்தனை பண்ணிட்டானா. அப்படியே பண்ணுறேன்னு அனுகிரகம் பண்ணார். அனுகிரகமூர்த்தி அகோரமூர்த்தி, சங்காரமூர்த்தி கிடையாது எங்கள் ஊரில், அனுகிரகமூர்த்தி அகோரமூர்த்தி. இப்படி 3 மூர்த்தங்களாகவும் 3 சக்திகள், சுவேத மகாகாளி, சௌபாகிய துர்க்கை, பிரம்ம வித்யாம்பாள், இப்படி 3 சக்திகளாகவும். பிரம்ம வித்தைன்னா சிவபெருமானுடைய மனைவி எங்கள் கோயிலில் ஸ்வேதாரண்யேஸ்வரர் பிரம்ம வித்யாம்பிகை. பிரம்ம வித்தைனா எதற்கு மேலே வித்தை இல்லையோ அதுதான் பிரம்ம வித்தை. பேரறிவை கொடுக்கக்கூடியவர் பிரம்ம வித்யாம்பிகை, பிரம்ம ஞானத்தை கொடுக்கக்கூடியவர். அதனால தான் அந்த புத்திக்குடைய நான் புதன் வந்து அந்த வாசல்லையே இருப்பான். புத்திகாரகன் புதன் வாசல்லையே அம்பாள் பேரறிவை கொடுக்கக்கூடிய அம்பாள் உள்ளே இருப்பான். ரொம்ப பிரார்த்தனா க்ஷேத்திரம், பழமையான க்ஷேத்திரம், அதிகமாக பாசிட்டிவ் எனர்ஜி ஜெனரேட் ஆகக்கூடிய ஒரு பெரிய வைப்ரேட்டிங் சென்டர் திருவெண்காடு க்ஷேத்திரம். ஐயா வந்து நீங்களாம்
என்னைக்கு திருப்பணிலாம் எப்போ முடியுது?
திருப்பணி நடக்கிறப்போ நடந்துட்டு
இல்லை, எப்போ முடியுதுன்றேன்.
அந்த குரோதி முடிஞ்சு பண்ணிடணும்னு ஒரு சங்கல்பம்.
அது எல்லாம் நல்லபடியாக நடக்கும், தைரியமாக இருக்கும்.
நிச்சயம்.